வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு விஸ்வரூபம். தலைப்பை கேட்டவுடன் இரண்டு விடயங்கள் உங்கள் மனத்திரையில் தோன்றி மறைகிறது. ஒன்று, கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த விஸ்வரூபம் என்ற திரைப்படம். மற்றொன்று, புராண கதைகளில் கூறப்படும் மிக பிரம்மாண்டமான கடவுள் உருவம். விஸ்வரூபம் என்ற வார்த்தையின் பொருளை பிரம்மாண்டம் என்ற அளவில்தான் பெரும்பாலானவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். எனவேதான் விஸ்வரூப வெற்றி, அதாவது பிரம்மாண்ட வெற்றி என்று கூட கூறி வருகிறார்கள். புராண கதைகளை திரைப்படமாக எடுத்து காசு பார்க்கும் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் தங்கள் பங்கிற்கு சில கற்பனை காட்சிகளை திரையில் காண்பித்து மக்களின் மனங்களில் ஒரு தவறான பிம்பத்தையும் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். புலன்களினால் அறியப்படும் அறிவே உண்மை என்று மக்களும் காட்சிகளுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றார்கள். இதுதான் உண்மை என்று ஞானியர்கள் எத்துணை முறை இடித்துரைத்தாலும் அதை நிரூபித்து காட்டினால்தான் நாங்கள் ஏற்போம் என்ற வாதம் தற்போது மேலோங்கி காணப்படுகிறது. இந்த கருத்துக்கு தூபம் போடும் வேலையை விஞ்ஞானம் மிக தெளிவாக செய்கிறது. எனவே மக்கள் மெஞ்ஞானத்தை துறந்து விஞ்ஞானத்தின் பக்கம் சாய்ந்து கிடக்கின்றார்கள். இந்த விரும்பத்தகாத மாற்றங்கள் எல்லாம் ஏதோ ஒரே இரவில் நிகழ்ந்த மாற்றங்கள் அல்ல. பல நூற்றாண்டுகளாக வளர்த்தெடுக்கப்பட்டு மனதில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டு விட்டது. மனதில் உள்ள இந்த கற்பனை மற்றும் புனைவு அடையாளங்களை எவர் ஒருவர் அழிக்க முயற்சித்தாலும் அவர் மீது அவதூறு தூற்றுவது, அவரை புறக்கணிப்பது, அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிப்பது போன்ற செயல்கள் இன்று மிகுதியாகிவிட்டன. அவதூறுகளுக்கும் கண்டனங்களுக்கும் மிரட்டல்களுக்கும் அஞ்சுபவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து விலகி வெளியேறிவிடுகின்றார்கள். வெகு சிலர் மட்டும்தான் உண்மைகளை உரக்க கூறுவதில் உறுதியாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களால் தான் உண்மை என்ற பயிர் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
விஸ்வரூப தரிசனம் என்றால் என்ன என்ற கேள்வியை எழுப்பினால் வெளிவரும் விடைகள் மிக மிக விசித்திரமாகவும் சுவாரஸ்யமாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் இருக்கிறது என்பதனால்தான் இந்த தலைப்பினை தேர்வு செய்து விளக்கியிருக்கின்றேன். எனவே உண்மையை நோக்கி பயணிக்க விரும்புபவர்கள் முதலில் செய்ய வேண்டியது என்னவென்றால், தாங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கின்ற அறிவு சார்ந்த விடயங்களை தற்காலிகமாக விலக்கி வைக்க வேண்டும். ஏற்கனவே உணவு நிறைந்த பாத்திரத்தில் ஊட்டச்சத்து உணவினை போட இயலாது. உண்மை என்ற ஊட்டச்சத்து உணவினை மனம் என்ற பாத்திரத்தில் நீங்கள் ஏற்க வேண்டுமென்றால் முதலில் மனத்தில் உள்ள பழைய படிமங்களை நீக்க வேண்டும். எனவே இதுவரையில் விஸ்வரூப தரிசனம் என்ற சொல்லிற்கு நீங்கள் புரிந்து வைத்திருக்கும் விளக்கங்களை சற்று நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பதிவின் செய்திகளை உள் வாங்குங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். செய்திகளை உள் வாங்கிய பிறகு ஆம், இதில் உண்மை இருக்கின்றது என்று கருதினால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் உங்களின் பழைய புரிதலையே பற்றி கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் கூறப்போகும் விளக்கங்கள் கூட கற்பனைகள் அல்ல, புனைவுகள் அல்ல என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது என்று சிலர் கேள்வி எழுப்பக்கூடும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புனைவுகள் அல்லது கற்பனைகள் என்பன நிலைத்தன்மை இல்லாதன. மேலும் அது ஒரு நாளும் மெய்ப்பாடு அடையவே அடையாது. ஆனால் உண்மை என்பது நிலைத்தன்மை உடையது மற்றும் மெய்ப்பாடு அடையக்கூடியது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே எது ஒன்று மெய்ப்பாடு அடைகின்றதோ அது உண்மை என்றும், எது ஒன்று மெய்ப்பாடு அடையவில்லையோ அது கற்பனை அல்லது புனைவு என்று பிரித்து புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மரபில் தோன்றிய மெஞ்ஞானிகள் உண்மைகளை மட்டுமே கூறினார்கள். ஆனால் பின்னாளில் வந்த பயன் நோக்கம் மிக்க சில நபர்கள் அதன் மீது கற்பனைகளையும் புனைவுகளையும் ஏற்றி லாபமடைந்தார்கள். இந்த போக்கு இன்று வரையில் நீடிப்பதால் தான் உண்மைகள் வெளித்தெரியாமல் மறைந்து கிடக்கின்றன. உண்மைகளை மறைக்க மட்டுமே இயலும், அதனை ஒரு காலும் அழிக்க இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய பதிவில் நான் வெளிப்படுத்துகின்ற விடயங்கள் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் அல்ல. நம் மரபில் தோன்றிய மெஞ்ஞானிகள் கூறிச் சென்ற விடயங்களைத்தான் சற்று எளிமைப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட விஸ்வரூபம் என்ற வார்த்தையை விஸ்வம் கூட்டல் ரூபம் என்று இரண்டாக பகுத்து பிரித்து கொள்ளுங்கள். விஸ்வம் என்றால் இதுதான் என்று அளவிட்டு கூற இயலாத பரந்து விரிந்த பிரபஞ்சம் என்று பொருள். ரூபம் என்றால் வடிவம் அல்லது உருவம் என்று பொருள்.
எது ஒன்று இவ்வாறு பரந்து விரிந்த பிரபஞ்ச உருவில் காட்சி அளிக்கின்றது என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் விஸ்வரூப தரிசனம் என்றால் என்னவென்பதும் விளங்கிவிடும். இந்த கருத்தை புரிய வைப்பது என்பது சற்று கடினம்தான். ஆனாலும் அவன் அருளாலே முயற்சித்து பார்க்கின்றேன் என்று கூறி பதிவை இங்கே நிறுத்துகிறேன். விஸ்வரூபம் விரைவில் வெளிப்படும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.